சுக்லாம் பரதராம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னை வழி நடத்தி கொண்டே இருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குருவருள் ஆன்மீக மையத்தில் இணைந்திருக்கும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஒரு யோகியின் சுயசரிதம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இது பதினொன்னாவது அத்தியாயமான பிருந்தாவனில் காசில்லாத இரு சிறுவர்கள், அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். அவங்க அண்ணன் வந்து இந்த மாதிரி நீங்க ஒரு நாள் முழுக்க காசு கொடுக்க மாட்டேன், போறதுக்கு மட்டும் டிக்கெட் வாங்கி கொடுப்பேன், நீங்க பத்திரமா பன்னெண்டு மணிக்குள்ள வீடு வந்து சேரணும், நீங்க கஷ்டமும் படக்கூடாது, அது இதெல்லாம் சக்சஸா பண்ணிட்டீங்கன்னா நானே உனக்கு சீடனா ஆயிருவேன், நீ எனக்கு குருவா இருந்து உபதேசம் பண்ணு அப்படின்ட்டு ஒரு கான்ட்ராக்ட் ரெண்டு பேரும் போட்டுக்கிறாங்க. இவரும் சரின்னு ஒத்துட்டு ஸ்டேஷனுக்கு வந்து இவங்களுக்கு டிக்கெட் மட்டும், போறதுக்கான டிக்கெட் மட்டும் வாங்கி கொடுக்குறாரு. ஒரு பைசா கூட அவங்க கிட்ட இல்ல. என்ன பண்றாங்கன்னு பாக்க. ஜிதேந்திரா வண்டி செல்ல செல்ல ஒரு கவலையான மௌனத்தை கடைபிடித்தான். கடைசியில் மெல்ல அசைந்தான். என் பக்கம் குனிந்து ஒரு மென்மையான இடத்தில் நன்கு வலிக்கும்படி கிள்ளினான். இறைவன் நம் அடுத்த வேளை சாப்பாட்டை கொடுப்பதற்கு நான் எந்த அறிகுறியையும் காணவில்லையே. சும்மா இரு சந்தேக பிராணியே, கடவுள் நம்முடன் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவரை உன்னால் கொஞ்சம் விரைவுபடுத்தவும் முடியுமா? நம்முன் உள்ள நிலைமையை கண்டு எனக்கு அதிகமான பசி எடுக்கிறது. நான் காசியை விட்டு தாஜ் சமாதியை காண வந்தேனே தவிர என்னுடைய சமாதிக்குள் நுழைய அல்ல. உற்சாகமாயிரு ஜிதேந்திரா, முதன் முதலாக பிருந்தாவனத்தின் தெய்வீக அதிசயங்களை பார்க்க போகிறோம் அல்லையா? பகவான் கிருஷ்ணரின் காலடிப்பட்டு புனிதமடைந்த நிலத்தில் நடக்கப் போகிறோம் என்பதில் எனக்கு ஆழ்ந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எங்கள் பகுதியின் கதவு திறந்தது. இரண்டு மனிதர்கள் உள்ளே வந்து உட்கார்ந்தார்கள். அடுத்த ரயில் நிறுத்தம்தான் கடைசி. ஸ்டே இதுல ட்ரெயின்ல ஏறி ரெண்டு பேரும், இவரும் அவருடைய ஃப்ரெண்டான ஜிதேந்திராவும், ஏன்னா ஜிதேந்திராவையும் அவங்க அண்ணன் அனுப்புறாரு, எதுக்குன்னா சாட்சிக்கு. சோ வந்து நீ வந்து ஒரு சாட்சியா இருந்து கூட இரு அப்படின்ட்டு சொல்லி அனுப்புறாரு. ஆஹ் ஜிதேந்திராக்கு ஒரு பைசா கூட இல்லாம கிளம்புறதுக்கு பிடிக்கல.
அதனால வந்து ட்ரெயின் கிளம்புனோடனே கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கா அப்படி. அதுக்கப்புறம் வந்து கோபம் வந்து ரொம்ப கோபம் உள்ள அடக்கி வச்சிருக்கிறதுனால நல்லா கிள்ளி விட்டுறா அப்படி முகுந்தனை. அதுக்கப்புறம் வந்து இங்க பாரு, எனக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல, அந்த அறிகுறி எதுவும் என் கண்ணுக்கும் தென்படல ஆஹ் அப்படின்னவும், நீ இந்த மாதிரி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா ஆஹ் சரியா இருக்காது, கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்ட்டு இவர் வந்து சமாதானப்படுத்துறாரு ஃப்ரெண்ட. அப்படியா, அப்ப கூட இருக்காருன்னா அவரை கொஞ்சம் வேகமா கொஞ்சம் செயல்பட சொல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆஹ் ஜிதேந்திரா, இதெல்லாம் நீ நினைச்சு ஒரு மாதிரி துவண்டு போகாத, நம்ம வந்து பிருந்தாவன்ல போய் அங்க கண்ணன் காலடிப்பட்ட இடத்தெல்லாம் பார்க்க போறோம், அது அதுல வந்து நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், நீ என்ன இப்படி சோகத்துல இருக்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கப்ப இவங்களுடைய அந்த கம்பார்ட்மெண்டோட கதவு திறக்குது. ரெண்டு மனுஷர்கள் வந்து உள்ள வந்து உட்கார்றாங்க. அந்த வர்ற அடுத்த ஸ்டேஷன் தான் கடைசி ஸ்டேஷன், அதோட ட்ரெயின் நின்றோம், அதுக்கப்புறம் ட்ரெயின் போகாது. சிறுவர்களே, பிருந்தாவனில் உங்களுக்கு நண்பர் நண்பர்கள் இருக்கிறார்களா? என் எதிரில் அமர்ந்திருந்த அறிமுகமில்லாத அந்த மனிதர் வியப்பூட்டும் அக்கறையை காட்டினார். அதை பற்றி உங்களுக்கு என்ன? நான் முரட்டுத்தனமாக என் பார்வையை திருப்பிக் கொண்டேன். நீங்கள் ஒரு கால் இதயங்களை திருடும் ஹரியின் மயக்கத்தில் உங்கள் குடும்பங்களை விட்டுவிட்டு ஓடி வருகிறீர்கள் போலிருக்கிறது. எனக்கு கொஞ்சம் பக்தி சிரத்தை உண்டு. தாங்க முடியாத இந்த வெயிலில் உங்களுக்கு உணவும் இருப்பிடமும் கிடைக்கச் செய்வதை என் முக்கிய கடமையாக கொள்வேன். இல்லை ஐயா, எங்களை தனியாக விடுங்கள். நீங்கள் மிக நல்லவராக இருக்கிறீர்கள். ஆனால் எங்களை வீட்டிலிருந்து ஓடி வந்தவர்களாக நீங்கள் நினைப்பது சரியல்ல. மேலே எந்த பேச்சும் நடைபெறவில்லை. ரயில் நின்றது. ஜிதேந்திராவும் நானும் இறங்கியதும் எங்களுடைய சந்தர்ப்ப தோழர்கள் எங்கள் கைகளை பிடித்து கொண்டு ஒரு குதிரை வண்டியை கூப்பிட்டார்கள். நாங்கள் நன்கு பராமரிக்கப்பட்ட பசுமையான மரங்கள் அடர்ந்த ஒரு கம்பீரமான ஆசிரமத்தில் இறங்கினோம். எங்களுக்கு உதவி செய்து அழைத்து வந்தவர்கள் இங்கு எல்லோருக்கும் தெரிந்தவர்களாக இருந்தார்கள். சிரித்த முகத்துடன் கூடிய ஒரு சிறுவன் எதுவும் கூறாமல் எங்களை ஒரு கூடத்திற்குள் அழைத்து சென்றான். சீக்கிரமே கௌரவமான தோற்றத்தை கொண்ட ஒரு முதிய மாது எங்களை எதிர்கொண்டார். அந்த ஸ்டேஷன்ல, அதுக்கு முந்தின ஸ்டேஷன்ல ரெண்டு பேர் ஏறி உட்கார்றாங்க.
அவங்க வந்து கேக்குறாங்க, நீங்க உங்களுக்கு அந்த பிருந்தாவன்ல யாராவது தெரிஞ்சவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்காங்களா அப்படின்ட்டு. இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, அவங்க அண்ணன் ஏதோ அனுப்பியிருப்பாரோ அப்படின்ற ஒரு மனசு சந்தேகத்துல அவங்க கிட்ட வெடுக்குன்னு பேசுறாரு. அதை பத்தி உங்களுக்கு என்ன அப்படின்ட்டு கொஞ்சம் வெடுக்குன்னு பேசுறாரு. இல்ல இல்ல, நீங்க வந்து அந்த ஹரியோட மயக்கத்துல உங்க குடும்பத்தெல்லாம் விட்டு ஓடி வந்திருக்கீங்க போல இருக்கு, எனக்கும் பக்தி எல்லாம் இருக்கு, உங்களுக்கு இந்த வெயில்ல உங்களுக்கு சாப்பாடும் தங்கறதுக்கான இருப்பிடமும் நான் ஏற்பாடு பண்ணலான்றதுக்காக தான் நானு கேக்குறேன், அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களை விட்டுருங்களேன் அப்படின்ட்டு அவங்க இவர் சொல்றாரு. ஆனா நீங்க அதுக்குன்ட்டு எங்களை ஓடி வந்தது மாதிரி ஏதோ வீட்டை விட்டு ஓடி வந்த ஆளுங்க மாதிரி நினைக்கிறீங்க பாருங்க, அது வந்து சுத்தமா சரியில்லை அப்படின்றாரு. சரின்ட்டு அந்த ஸ்டேஷன்ல பிருந்தாவன்ல ட்ரெயின் நின்னுருது. அதுக்கப்புறம் இவங்களும் தனியா இறங்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் தனியா இறங்குறாங்க. ஆனா இறங்குன உடனே இவங்க ரெண்டு பேர் கையவும் அவங்க ரெண்டு பேரும் புடிச்சுக்கிறாங்க. பிடிச்சிட்டு ஒரு குதிரை வண்டியை கூப்பிட்டு அதுல இவங்கள ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஒரு ஆசிரமத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு பராமரிக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு கம்பீரமான ஆசிரமத்துக்குள்ள இவங்களை கூட்டிட்டு போறாங்க. அங்க இவங்களை பார்த்தாலும் எல்லாருக்கும் இவரு இவங்களை தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து இவங்களை வந்து ஒரு ஹாலுக்கு கூட்டிட்டு போறான். அங்க வந்து ஒரு வயசான ஒரு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்ககிட்ட என்ன பேசுறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். கௌரி அம்மா, அரச குமாரர்கள் வர முடியவில்லை என்று அந்த மனிதர்களில் ஒருவர் ஆசிரம விருந்தளிப்பவரிடம் கூறினார். கடைசி நிமிடத்தில் அவர்களது திட்டங்கள் மாறிவிட்டன. அவர்கள் தங்கள் மனமார்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார்கள். ஆனால் நாங்கள் வேறு இரண்டு விருந்தினர்களை அழைத்து வந்திருக்கிறோம். நாங்கள் ரயிலில் அவர்களை சந்தித்த உடனேயே நான் அவர்கள் பகவான் கிருஷ்ணனுடைய பக்தர்கள் என உணர்ந்து அவர்கள் பால் ஈர்க்கப்பட்டேன். இளம் நண்பர்களே, நாங்கள் போய் வருகிறோம். எங்களுக்கு அறிமுகமான அவ்விருவரும் வாசலை நோக்கி நடந்தார்கள். கடவுள் இருப்பம் கடவுளோட விருப்பம் இருந்தால் மறுபடியும் சந்திப்போம். உங்களுக்கு இங்கு நல்வரவு. கௌரி அம்மாள் ஒரு தாய்க்குரிய பாவனையோடு புன்னகைத்தார். இதைவிட நல்ல நாளில் நீங்கள் வந்திருக்க முடியாது. இந்த ஆசிரமத்தின் இரு அரச ஆதரவாளர்களை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். என் சமையலை உண்பதற்கு யாருமே இல்லை எனில் எத்தனை அவமானம்! இந்த இனிமையான சொற்கள் ஜிதேந்திராவிடம் ஆச்சரியமான விளைவை உண்டாக்கியது. அவன் அழ ஆரம்பித்து விட்டான். பிருந்தாவனில் அவன் அச்சத்துடன் எதிர்பார்த்திருந்த நிலைமை அரச வரவேற்பாக மாறிவிட்டது.
திடீரென்று அவனது மனதை சரி செய்து கொள்வது அவனுக்கு கடினமாக போய்விட்டது. எங்களுக்கு விருந்தளித்தவர் ஒரு கேள்விக்குறியுடன் அவனை பார்த்தார். ஆனால் எதுவும் பேசவில்லை. ஒருவேளை இளைஞர்களின் கிறுக்குத்தனத்தை பற்றி அவருக்கு நன்றாக தெரிந்திருக்க கூடும். பகல் சாப்பாடு தயாராயிற்று. கௌரி அம்மாள் சமையலின் நறுமணம் சூழ்ந்திருந்த சாப்பாட்டு கூடத்திற்கு எங்களை அழைத்து சென்றார். அடுத்தாற் போலிருந்த சமையல் அறைக்குள் மறைந்தார் அவர். நான் இந்த சமயத்தை எதிர்பார்த்திருந்தேன். ஜிதேந்திராவின் உடலில் சரியான பாகத்தை தேர்ந்தெடுத்து ரயிலில் அவன் என்னை எப்படி கிள்ளினானோ அதே போல் நானும் அவனை வலிக்கும்படி கிள்ளினேன். சந்தேக பிராணியே, கடவுள் வேலை செய்கிறார், அதுவும் விரைவாக. அந்த கூட்டிட்டு வந்தவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்த ஒரு வயசான அம்மா கிட்ட வந்து இவங்களை ரெண்டு பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அரசகுமாரர்கள் வர வர முடியல, அவங்க வந்து வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிட்டா தெரிவிச்சுக்க தெரிவிக்க சொன்னாங்க. ஆனா இவங்களை வந்து நாங்க ட்ரெயின்ல பார்த்தோம், என்னமோ இவங்களை பார்க்கவுமே பகவானோடைய பக்தர்கள் மாதிரி எனக்கு வந்து அவங்க பால் வந்து நான் வந்து ஈர்க்கப்பட்டேன், அதனால இவங்களை நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் சரி நாங்க விடை பெற்றுக்கிறோம், திரும்பவும் நமக்கு வாய்ப்பு இருந்தா நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. உடனே அந்த கௌரி அம்மாள் வந்து உங்களுக்கு வந்து நல்வரவு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க அரசகுமாரர்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், பரவாயில்ல அவங்க வரலன்னா என்ன, என்னுடைய சமையலை யாருமே சாப்பிடாம இருக்கிறதுக்கு நீங்க சாப்பிட வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அவ்வளவுதான், ஜிதேந்திராவுக்கு நிலைமை வந்து எப்படி கொ கொஞ்ச நேரத்துல தலைகீழா மாறிடுச்சு பாருங்க. அவனுக்கு சாப்பாடு போடவோ இல்ல கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லைன்னு பயந்தது அவங்களுடைய அந்த தகுதியே வந்து அரசருக்கான ஒரு வரவேற்பு, அரசருக்கு ஒரு மரியாதையோட அவங்களுக்கு சாப்பாடு வருது, அதுவும் ஒரு விருந்து, சாப்பாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு அரச குமாரர்களுக்கான சாப்பாடு அப்படின்னா ஒரு இடத்துல தயார் பண்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விருந்தா இருக்கும். அந்த விருந்து இவங்களுக்கு வந்து பகவான் கிடைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காரு அப்படின்றப்ப இந்த ஜிதேந்திராவால தாங்க முடியல, அழ ஆரம்பிக்கிறா. அப்படி உடனே கௌரி அம்மாள் சமையலை போய் துரிதப்படுத்துறதுக்காக அவங்க உள்ள போறாங்க. அந்த நேரம் பார்த்து எப்படி வந்து ஜிதேந்திரா வந்து ஆஹ் முகுந்தனோட தொடையில கிள்னாரோ அதே மாதிரி இப்ப முகுந்தனோட டேர்னு. முகுந்தனுக்கு ஆஹ் நீ சொன்ன இல்லையா அப்படின்ட்டு அதே மாதிரி கிள்ளிட்டு, சந்தேக பிராணிய கடவுள் வந்து நீ கேக்குற மாதிரியே வேகமா வேலை பாக்குறாரு போருமா அப்படின்னு கேக்குறாரு.
கடவுளோ மனிதனோ நம்மை கைவிடவில்லை. நான் என் முன் என் முன் ஆர்வத்துடன் நின்ற முகத்தை நோக்கி புன்சுரி சிரிப்புடன் அசையாமல் நின்றாலும் மனத்துள் இறைவனது திருவடிகளை விழுந்து வணங்கினேன். அன்புள்ள நண்பர்களே, என் வீட்டிற்கு வருகை தந்து பெருமைப்படுத்த மாட்டீர்களா? நீ அன்பானவன், ஆனால் இந்த ஏற்பாட்டை செயல்படுத்த முடியாது. நாங்கள் ஏற்கனவே ஆக்ராவில் என் அண்ணனின் விருந்தாளிகள். குறைந்தபட்சம் பிருந்தாவனத்தை உங்களுடன் சுற்றி பார்க்கும் நினைவுகளையாவது எனக்கு அளியுங்கள். நான் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். பேஜ் மாறி படிச்சிட்டேன். வீட்டுக்கார அம்மாள் விசிறியுடன் திரும்பி வந்தார். நன்கு அலங்கரிக்கப்பட்ட கம்பளி ஆசனங்களில் நாங்கள் அமர்ந்தது கீழே நாட்டு பாணியில் அவர் எங்களுக்கு ஒரே சீராக விசிறத் தொடங்கினார். ஆசிரமத்து சீடர்கள் கிட்டத்தட்ட முப்பது விதமான உணவு வகைகளை எடுத்துக்கொண்டு உள்ளேயும் வெளியேயும் நடந்தார்கள். அதை உணவு என்று கூறுவதை விட பிரமாதமான விருந்து என்று கூறுவதே பொருந்தும். இந்த பூமியில் பிறந்ததிலிருந்து நானும் ஜிதேந்திராவும் அம்மாதிரியான உணவு பண்டங்களை சுவைத்ததே இல்லை. மாண்புமிகு அன்னையே, உண்மையிலேயே அரசகுமார்களுக்கு உகந்த உணவு வகைகள்தான். இந்த விருந்தை உண்பதை விட உங்கள் அரச ஆதரவாளர்களுக்கு அவசர வேலை வேறு ஏதும் இருக்கக்கூடும் என்பதை என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. வாழ்நாள் முழுவதும் இதை நினைவில் வைத்துக் கொள்ளும்படி செய்துவிட்டீர்கள். அனந்தாவினுடைய நிபந்தனையால் கட்டுப்பட்டிருந்த நாங்கள் எங்களது நன்றியில் இரண்டு பங்கு முக்கியத்துவம் இருந்ததை அந்த கருணையுள்ள அம்மையாருக்கு எடுத்து கூற முடியவில்லை. ஆனாலும் நாங்கள் மனமாற கூறியது உண்மை என்பது வெளிப்படை. நாங்கள் அவருக்கு ஆசையுடனும் அந்த ஆசிரமத்திற்கு மறுபடி வருகை தர வேண்டும் என்ற மனம் கவரும் அழைப்புடனும் புறப்பட்டோம். அந்த அம்மா போய் சமைக்கிறதுக்கு போயாச்சு. போய் அப்புறமேல சமையல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் விசிறி எல்லாம் எடுத்துட்டு அவங்க திரும்பி வர்றாங்க. இவங்களுக்கு வந்து இந்த கம்பளி எல்லாம் போட்டு எப்படி ஒரு அரசகுமாரர்களை உபசரிப்பாங்களோ, இவங்க சாதாரண ஆளுங்கன்றத தெரிஞ்சிருச்சு. ஆனா அரசகுமாரர்களுக்கு என்ன வகையான மரியாதையும் என்ன வகையான சாப்பாடும் அவங்க வந்து முடிவு பண்ணியிருந்தாங்களோ அதுல வந்து கொஞ்சம் கூட மாறாம அதையே தான் அந்த அம்மா செய்யறாங்க. ஸோ முப்பது விதமான உணவு வகைகள், அது எப்படி உணவுன்னு சொல்ல முடியும்? பிரமாதமான விருந்து தானே அது. அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி ஒரு உணவை நாங்க சாப்பிட்டதே கிடையாது, இது ரொம்பவே அருமையா இருக்கு. ஆனா இதை சாப்பிடுறத விட அந்த அரசகுமாரர்களுக்கு வேற ஏதாவது வேலை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இதை சாப்பிட கொடுத்து வைக்கல அப்படின்ட்டு ரொம்பவே அந்த இன்னொன்னு முகுந்தனுக்கு என்னன்னா மனசுல அப்படியே அந்த நன்றி உணர்வு பொங்குது. என்னன்னா, அந்த நம்ம பாரு கடவுள்கிட்ட சரணடைந்தோம், சாதாரண உணவு தான் நமக்கு கிடைக்கும்ன்றது நான் நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா அந்த நம்பிக்கைய பல மடங்கு கடவுள் நிரூபிச்சு காட்டி ஒரு அரச வரவேற்பு பிளஸ் அரச விருந்து, ஆஹ் ஒரு நல்ல ஒரு கௌரவமான சாப்பாடு எப்படி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனா அனந்தாவோட கண்டிஷன் என்ன, நீ இத பத்தி வெளியே சொல்லக்கூடாது அப்படின்றத. ஆனா அதனால அவங்க அவரால வந்து முழுசும் என்ன நடந்ததுன்றத சொல்ல முடியல. ஆனாலும் அந்த மனமாற நன்றி சொல்றாரு. சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்புறதுக்கு அப்ப சொல்றாரு அந்த அம்மா வந்து, நீங்க திரும்பியும் அந்த ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்ட்டு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஆனா வெளிய பாத்தீங்கன்னா வெயில் வந்து பயங்கரமா இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் அந்த ஆசிரம வாயில்ல இருக்கிற அந்த வெளிய வெயில் இரக்கமற்றதாக இருந்தது. நானும் என் நண்பனும் ஆசிரம வாயிலில் உள்ள கம்பீரமான கடம்ப மரத்தடியில் நிழலுக்காக ஒதுங்கினோம். குறை கூறும் சொற்கள் தொடர்ந்தன. திரும்பவும் ஜிதேந்திராவை சந்தேகங்கள் சூழ்ந்தன. நீ என்னை பெரிய ஆபத்தில் சிக்க வைத்து விட்டாய். நம் மதிய உணவு ஏதோ சந்தர்ப்ப வசத்தால் கிடைத்த குருட்டு அதிர்ஷ்டம். நம்மிடையே ஒரு காசு கூட இல்லாமல் இந்த நகரத்தில் நாம் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் எப்படி சுற்றி பார்ப்பது? மேலும் நீ எப்படிதான் என்னை அனந்தாவின் வீட்டிற்கு திரும்ப அழைத்து போகப் போகிறாயோ? உன் வயிறு இப்போது நிறைந்து விட்டது. எனவே கடவுளை வெகு சீக்கிரம் மறந்து விடுகிறாய். என் சொற்கள் கசப்புடன் இல்லாவிடினும் குற்றம் சாட்டுவதாக இருந்தன. தெய்வீக அருளை பற்றி மனித நினைவு எவ்வளவு குறுகியது. தன்னுடைய பிரார்த்தனைகளில் சிலதாவது நிறைவேற்றப்படாத மனிதனே இல்லை எனலாம். உன்னை போல் ஒரு பைத்தியத்துடன் வெளியே வந்த என் முட்டாள்தனத்தை நான் மறக்கவே மாட்டேன். அமைதியாயிரு ஜிதேந்திரா. நமக்கு உணவு அளித்த அதே கடவுள் நமக்கு பிருந்தாவனத்தை சுற்றி காட்டி நம்மை ஆக்ராவிற்கு திரும்ப அனுப்பவும் செய்வார். அழகிய முகத்துடன் இள வயதினுடைய மனிதன் ஒருவன் வேகமாக அணுகினான். எங்கள் மரத்தடியில் நின்று அவன் என்னை வணங்கினான். அன்புள்ள நண்பரே, நீங்களும் உங்களுடன் வந்து இருப்பவரும் இந்த பக்கத்திற்கு புதிதானவர்களாக இருக்க வேண்டும். தயவு செய்து என்னை உங்களுக்கு விருந்தளிப்பவனாகவும் வழிகாட்டியாகவும் இருக்க அனுமதியுங்கள். சாதாரணமாக ஒரு இந்தியனின் முகம் வெளுப்பது என்பது அபூர்வம். ஆனால் ஜிதேந்திராவின் முகம் திடீரென வெளுத்தது. நான் மரியாதையுடன் அந்த அழைப்பை மறுத்தேன். நீங்கள் என்னை உண்மையிலேயே துரத்தி விடவில்லையே? அப்புதிய மனிதனின் பயம் வேறு எந்த சூழ்நிலைகளிலும் நகைப்பிற்கு இடமானதாக இருந்திருக்கும்.
சாப்பிட்டாச்சு. இவங்க அந்த ஆசிரமத்துல இருந்து வெளியே வந்துட்டாங்க. வெயில் பயங்கரமா இருக்கு, எங்கேயும் நடந்தெல்லாம் போக முடியாத அளவுக்கு வெயில், சரியான வெயில். வயிறு ரொம்பற வரைக்கும் ஜிதேந்திராக்கு ஆஹா கடவுள் ஏற்பாடு பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. வயிறு ரொம்பிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம எப்படி இந்த பிருந்தாவன்ல காசு இல்லாம வந்து நம்ம சுத்தி பார்க்க போறோம் அப்படின்ற பயம் திருப்பியும் வந்துருச்சு. ஒரு நம்பிக்கை இல்லாத தனம் வந்துருச்சு. அப்ப திருப்பியும் வந்து அதே மாதிரி எப்படி சாப்பாட்டுக்கு கே கேட்ட மாதிரியே திரும்பவும் நீ என்னை வந்து பெரிய பிரச்சனையில சிக்க வைக்க போறேன்னு தெரியுது, நீ எப்படி வந்து காசு இல்லாம நீ என்னை வெளியே கூட்டிட்டு போப் போற, அதே மாதிரி நம்ம இந்த பிருந்தாவனையும் சுத்தி பார்த்துட்டு அனந்தாவுடைய வீட்டுக்கும் நம்ம போகணும், இதெல்லாம் எப்படி நீ பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. இவருக்கும் கோபம் வந்துருது. உன் வயிறு ரொம்பிருச்சு, நீ அதனால இப்ப திமிரா பேசுற, ஆஹ் நீ எல்லாத்துக்கும் ஆஹ் நம்பிக்கையோட இருந்தா உனக்கு நடக்கும் அப்படின்ட்டு. அது எப்படி நடக்கும், நீ ஒரு பைத்தியம், உன் கூட வந்த நான் தான் என்னைய வந்து ஆஹ் முட்டாள்தனம், நான் வந்ததுதான் முட்டாள்தனம் அப்படின்ட்டு ஜிதேந்திரா அத அந்த ஒரு நம்பிக்கை இல்லாத தனத்துல பேசவும் கரெக்டா அந்த நேரத்துல இவர் சொல்லி முடிக்கிறாரு, நமக்கு எப்படி சாப்பாடு இறைவன் கொடுத்தாரோ அதே மாதிரி நம்ம சுத்தி பாக்குறதுக்கும் அவர் ஏற்பாடு பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஒரு ஒரு வாலிபன் ஒரு வந்து இவங்க பக்கத்துல நின்னு, நீங்க வந்து என் கூட வந்து இந்த பக்கத்துக்கெல்லாம் நீங்க புதுசா தெரியுறீங்க, என் கூட வாங்க, நான் உங்களை வந்து இந்த ஊரை சுத்தி காட்டுறேன் அப்படின்ட்டு, அதே மாதிரி உங்களுக்கு விருது கொடுக்கறதுக்கும் நான் வந்து ரெடியா இருக்கேன் அப்படின்னவும் அவ்வளவுதான். ஜிதேந்திரா மூஞ்சி திரும்பவும் வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னதாண்டா நடக்குது, இப்படி சொல்லி இப்படி முடிக்கிறாரு, அவரு சொல்றதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. ஆனா இல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லலாம் அப்படின்ட்டு அவர் வாய் எடுக்கிறாரு. அதுக்குள்ளேயே அந்த வாலிபன் வந்துட்டு, நீங்க என்னை வந்து துரத்திட மாட்டீங்களே, அதாவது உங்களுக்கு நான் உதவி பண்ணியே ஆவேன்ட்டு அந்த வாலிபன் வந்து உறுதியா இருக்காரு. ஏன் கூடாது, நீங்கள் என் குரு. அவன் கண்கள் என்னுடைய கண்களை நம்பிக்கையுடன் தேடின. என் மதிய தியான வேளையில் பகவான் கிருஷ்ணன் எனக்கு தரிசனம் தந்தார். இதே மரத்தின் கீழ் அவர் எனக்கு கைவிடப்பட்ட இரு உருவங்களை காண்பித்தார். என் குருவே, ஒரு முகம் உங்களுடையது, அதை நான் அடிக்கடி என் தியானத்தின் பொழுது கண்டிருக்கிறேன். என் பணிவான சேவையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் எவ்வளவு ஆனந்தம் தெரியுமா? நீ என்னை கண்டுபிடித்தது பற்றி எனக்கும் மகிழ்ச்சி.
கடவுளோ மனிதனோ நம்மை கைவிடவில்லை. நான் என் முன் ஆர்வத்துடன் நின்ற முகத்தை நோக்கி புன்சிரிப்புடன் அசையாமல் நின்றாலும் மனதுள் இறைவனது திருவடிகளை விழுந்து வணங்கினேன். அன்புள்ள நண்பர்களே, என் வீட்டிற்கு வருகை தந்து பெருமைப்படுத்த மாட்டீர்களா? நீ அன்பானவன், ஆனால் இந்த ஏற்பாட்டை செயல்படுத்த முடியாது. நாங்கள் ஏற்கனவே ஆக்ராவில் என் அண்ணனின் விருந்தாளிகள். குறைந்தபட்சம் பிருந்தாவனத்தை உங்களுடன் சுற்றி பார்க்கும் நினைவுகளையாவது எனக்கு அளியுங்கள். நான் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். அந்த இளைஞன் தன் பெயர் பிரதாப் சட்டர்ஜி என்று கூறிவிட்டு ஒரு குதிரை வண்டியை கூவி அழைத்தான். நாங்கள் மதன் மோகன் கோயிலுக்கும் மற்ற கிருஷ்ணன் கோயிலுக்கும் சென்றோம். நாங்கள் எங்கள் கோயிலில் பிரார்த்தனைகளை முடிக்கும் போது இருட்டி விட்டது. மன்னிக்க வேண்டும், நான் போய் சந்தேஷ் வாங்கி வருகிறேன். பிரதாப் ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள ஒரு கடை ஒன்றில் நுழைந்தான். ஜிதேந்திராவும் நானும் அப்பொழுது சற்று குளிர்ந்து விட்டதால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாயிருந்த அந்த அகன்ற தெருவில் மெதுவாக நடந்தவாறு இருந்தோம். எங்கள் நண்பன் வருவதற்கு சற்று நேரம் பிடித்தது. ஆனால் வரும் பொழுது பலவித இனிப்பு பண்டங்களை பரிசாக கொண்டு வந்தான். தயவு செய்து எனக்கு இந்த திருப்பணியை செய்ய அனுமதிக்க வேண்டும். பிரதாப் கெஞ்சுதலுடன் புன்னகை செய்தவாறே ஒரு கட்டு ரூபாய் நோட்டுகளையும் ஆக்ராவிற்கு அப்போதுதான் வாங்கியிருந்த இரு பயணச்சீட்டுகளையும் கொடுத்தான். நான் அதை இறைவனின் மறைமுகமான அருளாக நினைத்து மரியாதையுடன் பெற்றுக்கொண்டேன். அனந்தாவினுடைய கேலி பேச்சுக்கு இடமான இறைவனுடைய அருள் வளம் தேவையை விட எவ்வளவு அதிகமாகி எவ்வளவோ அதிகமாகி விடவில்லையா? சரின்ட்டு அந்த அந்த வாலிபன் கூட இவங்க போறதுக்கு ரெடி ஆகுறாங்க. நீங்க என்னோட விருந்தாளியா வந்திருக்கணும்ட்டு தான் அந்த வாலிபன் கூப்பிடுறான். இல்ல இல்ல, நாங்க ஏற்கனவே எங்க அண்ணன் வீட்டுல வந்து விருந்தாளியா தங்கி இருக்கோம் அப்படின்னு மறுக்கிறாரு இவரு. சரி, என்னை இந்த பிருந்தாவன்ல சுத்தி காட்டுறதுக்காக நீங்க வந்து அலோ பண்ணுங்க அப்படின்னோன்னா சரி ஓகே. ஏன்னா ஆஹ் புரியும் தானே நமக்கு, நம்ம கேட்ட கோரிக்கையை இறைவன் வந்து நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஆள் மூலமாக அழு அனுப்புறாருன்ட்டு. இன்னொன்னு என்ன சொல்றாரு அந்த பையன் அப்படின்னா, நான் நான் வந்து எனக்கு வந்து கிருஷ்ணன் காட்சி அளிச்சாரு, ரெண்டு பேரை வந்து காமிச்சாரு, நீங்களும் உங்க ஃப்ரெண்டையும் தான் காமிச்சாரு, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னாரு. ஆனா உங்க முகத்தை நான் அடிக்கடி என்னுடைய தியானத்துல நான் பார்த்திருக்கேன். அப்ப உங்களுக்கு நான் சேவை செய்யறதுதானே எனக்கு பெரும் பாக்கியமா இருக்கும். தயவு செஞ்சு என்னை நிராகரிக்காதீங்க, என் கூட வந்து இந்த பிருந்தாவனை நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறதுக்கு அனுமதி கொடுங்க. சரி ஓகே சந்தோஷம் அப்படின்ட்டு இவரும் மனசுல வந்து இறைவனை வந்து வணங்குறாரு.
ஆஹ் என் வீட்டுக்கு வாங்களேன் அப்படின்னு ரொம்ப கூப்பிடுறாரு. இல்லப்பா நான் வந்து இன்னொரு தரம் வரேன் அப்படின்ட்டு, அவர் பேர் வந்து பிரதாப் சட்டர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரை வண்டியை கூப்பிட்டு இவங்களை அங்க இருக்கிற கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் எல்லாம் முடிக்கிறப்ப நைட் ஆயிருது. கொஞ்சம் நேரம் நில்லுங்க அப்படின்ட்டு இவரு அந்த பிரதாப் வந்து போறாரு. போய் நிறைய நான் உங்களுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வரேன்னு தான் சொல்லிட்டு போறாரு. ஆனா அவர் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம், ரொம்ப நேரம் எடுக்குது. இவங்க மெதுவா நடந்துட்டு இருக்காங்க. வந்துட்டாரு அவரு பிரதாப். கையில நிறைய ஸ்வீட்டு, ஸ்வீட்டு வகை, அவ்வளோ ஒரு ஸ்வீட் வகை, கொஞ்சம் ரூபா, அதுக்கப்புறம் ஆக்ராவுக்கு போறதுக்கான ரெண்டு பேருக்கான டிக்கெட்டு எல்லாத்தையும் கையில கொடுக்குறாரு. அப்ப எப்படி இருக்கும் அவருக்கு நினைச்சு பாருங்க. எப்படி கூட்டிட்டு வந்தாங்களோ அப்படியே கொண்டு போய் விடுறதுக்கும் அந்த இறைவன் ஏற்பாடு பண்ணிட்டாரு. இதை விட என்ன வேணும்? அந்த அனந்தாவோட அந்த கேலி பேச்சை எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குற மாதிரி ஆஹ் இவங்க காலை வச்சதுல இருந்து அவ்வளோ ஒரு மரியாதையோட ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி நம் அதுதான் அந்த சரண்டர் அப்படின்ற ஒரு ஒரே ஒரு வார்த்தை தான். வாழ்க வளமுடன்.